பொண்ணு நீங்க தான் உலகம்னு.
அஞ்சலி பண்ண எல்லா விஷயமும் உங்களுக்கு என்ன விட நல்லாவே தெரியும். இதுக்கெல்லாம் நீங்களே வைக்கப்படல.
இன்றைக்கான எபிசோடில் பூமி முத்தழகு எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு இருக்க வேண்டி முத்தழகு எந்திரிக்க முன்னாடியே வீட்டு வாசலில் தண்ணி தெளித்து கோலம் பண்ணலான்ட்டு இருக்காரு. ரெண்டு பேர் கோலம் பண்ணுறத பார்த்தோன்னே ரெஜினா வந்து முத்தழகை பயங்கரமாக திட்டிடுறாங்க. இந்த மாதிரி என் பொண்ணு வாழ்க்கையை நீ கெடுத்துட்டல, நீ பூமியை வளைச்சு பழக்கட்ட அப்படின்னு அசிங்கமாக பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே பூமிக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. அதனால பூமி வந்து அஞ்சலி என்னென்ன வேலை பண்ணாலும் அது எல்லாமே உங்களுக்கு தெரியும், நீங்களே வைக்கப்படாதப்ப நாயா வைக்கப்படும் சரியான ஸ்லிப்பர் ஷாட் கொடுத்துறாரு. அடுத்து முத்தழகிட்ட பூமி வந்து இந்த குழந்தை பிறக்கிறதுக்குள்ள நான் அந்த பிரச்சனையை கண்டிப்பாக நான் சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் யோசிச்சுட்டு பூமி வந்து லாயர்கிட்ட போய் நான் உடனே டிவோர்ஸ் அப்ளை பண்ணணும், ஏன்னா என் குழந்தை பிறக்கிறதுக்குள்ள நான் அந்த பிரச்சனையை சரி பண்ணணும், பின்னாடி பிறந்தா அவன் என்ன நினைப்பான் என்னை பற்றின்னு சொல்லிட்டு பூமி வந்து இந்த மாதிரி டிவோர்ஸ் பப்ளிக்கில் அப்ளை பண்ணிடுறாங்க. இதை நம்ம ரெஜினாவோட பிஏ வந்து பார்த்துட்டு ரெஜினாவுக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. ரெஜினா கால் பண்ணி சொன்னால் ரெஜினாவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. நான் ஒரு வார்த்தை சொன்ன உடனே இவன் இப்படி பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர்கிட்ட போய் இந்த மாதிரி முத்தழகு கரு கலைக்கிற மாதிரி மருந்து கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து slow poison, இதை கொடுத்துருங்க, குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி டாக்டரும் கொடுக்குறாங்க.